ஓடிடுச்சு ஓடிடுச்சு நாலு வருஷம் ஓடிடுச்சு போட்டு நேரம் செத்து போட்டு ஒழுங்கு செத்து போட்டு அட்ரஸ் செத்து போட்டு ஐயோ கொடுக்கறான் ஐயோ கொடுக்கறான்

தமிழக அரசிய காவல்துறையே தமிழக அரசிய காவல்துறையே என்ன ஆட்சி என்ன ஆட்சி படுகொலைக்கு நீதி வேண்டும் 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 படுகொலைக்கு நீதி வேண்டும் தமிழக அரசே தமிழக பொளை டிசிசி பொளை ஜேசிசி பொளை காரனே டிசிசி பொளை காரனே டிசிசி பொளை காரா போலீஸே பொளை காரா போலீஸே டிசிசி டிசிசி கைகமேன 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 குறுகாதே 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 பொளை காரா போலீஸ்க்கு பொளை காரா போலீஸே கட்டாங்குள போலீஸ்க்கு கட்டாங்குள போலீஸே பொளை காரா போலீஸ்க்கு பொளை காரா போலீஸே குறுகாதே பனி காச கொடுக்காத என்ன சொல்ற என்ன சொல்ற இருப்பதற்கு ஒரு வாழைக்கு சம்பளம் வேட்டை கேடு நகரத்துக்கு வேட்டை கேடு காவல்துறைக்கு மாணக்கேடு காவல் காவல்துறையால் இரண்டு அப்பாவிகள் இரவு முழுவதும் அடிக்கப்பட்டு ஆசன வாயில் லத்தி உழைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் மனிதரி மீறல் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இந்த படுகொலை நிறைவடைந்து இன்றொரு ஐந்து ஆண்டுகள் நிறைவடைகின்றது இன்று வரை இவர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்கவில்லை தமிழக அரசாங்கம் கொலை குற்றவாளிகளுக்கு செயலில் இருக்கக்கூடிய குறை காவல்துறை சார்ந்த குற்றவாளிகளுக்கு இன்று வரை சம்பளம் கொடுத்து படிக்காசு குற்றவாளிக்கு கருவியில் வேலை கொடுத்திருக்கின்றது மனசாட்சியாளர்கள் கண்டித்து முதற்கட்டமாக நீதி கேட்டு இங்கே போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம் தமிழக அரசாங்கம் உடனடியாக சாத்தான்குளம் குற்றவாளிகளுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக கடுமையான மிக கடுமையான தண்டனை பெற்றுக் காவல்துறை அவர்களை காவல்துறை பதவியில் இருந்து நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் அவர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து பயன்களையும் சட்டப்பூர்வமாக தடுத்து நிறுத்த வேண்டும் இதன் மூலம் இனிமேல் காவல் எந்த அப்பாவி மக்கள் துன்புறுத்தப்பட்டாலும் மிக கடுமையான தண்டனை காவல்துறை சார்பில் கிடைக்கும் என்கிற எச்சரிக்கையினை தமிழக அரசாங்கம் சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை பாதிக்கப்பட்டவர் சார்பாகவும் சமூக சார்பாகவும் முன்வைக்கின்றோம் நல்வினை விசுவர் பொதுச்செயலாளர் பத்து எந்த தப்பு பண்ணாம எங்க அப்பாவையும் அண்ணனையும் அடிச்சு கொண்டு இழுத்துட்டு போய் எந்த ஒரு பொய் குச்சபாட்சி போட்டு இழுத்துட்டு போய் அவங்களை அடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தி ஒரு மனுஷனேயுமே இல்லாம மனசாட்சி கூட இல்லாம எங்க அப்பா அண்ணனையும் கொண்டுட்டாங்க அடிச்சு கொண்டு அஞ்சு நான் அஞ்சு வருஷம் ஆயிட்டு இந்த வருஷம் எங்களுக்கு நீதி கிடைச்சிரும் நாங்க நினைச்சோம் இன்னும் எங்களுக்கு நீதி கிடைக்கல நீதிக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம் நீதிமன்ற நீதிக்காக நாங்க போய் கேட்டு பாக்குறதுக்கு நாங்க போறப்போ எங்களுக்கு நீதி கிடைக்க மாட்டேங்குது நீதிக்காக நாங்க காத்திருக்கிறோம் அப்ப வந்து எங்களுக்காக நாங்க உள்ள குற்றவாளிகளை நாங்க பாக்கும்போது அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ண குற்றவாளிகள் அவங்களுக்கு அங்க உள்ள எஸ்க போலீஸ்லாம் சல்யூட் அடிக்கிறாங்க அவங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இன்னும் பிழை புதியம் கொடுத்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு அவங்களுக்கான காவல்துறையில இருந்து அவங்களால அவங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க எங்களுக்கு நீதி சீக்கிரமா தான் அவங்களுக்கான தண்டனை கிடைக்கும் அதுதான் எங்களுக்கு ஒரு சமாதானமாவும் இருக்கும் நான் ஜெயராஜோட இளைய மகள்